இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
அண்ணே, என் கடைக்கு வரீங்களா? எல்.முருகனை அழைத்த டீ கடைக்காரர். ஆசையாய் சென்ற அமைச்சர் முருகன். சுவற்றில் இருந்தபடி சிரித்த கலைஞர். சம்பவம் செய்துவிட்ட திமுக தொண்டர். தமிழ்நாட்டில் அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் அரசியல் கட்சிகள் ஈடுபட்டு வருகின்றன. இந்த முறை பாஜக சார்பில் நீலகிரி மக்களவை தொகுதியில் மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் களமிறக்கப்பட்டுள்ளார். அவருக்கு போட்டியாக இந்தியா கூட்டணி சார்பில் திமுக வேட்பாளர் ஆர் ராசா போட்டியிடுகிறார். இதற்கு நடுவில் அதிமுக சார்பில் முன்னாள் சபாநாயகர் தனபால் மகன் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் களமிறக்கப்பட்டுள்ளார். இதனால் ஸ்டார் தொகுதியாக மாறியுள்ள நீலகிரியில் மூன்று கட்சிகளும் அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றன. இந்த நிலையில் நீலகிரி மக்களவை தொகுதிக்குட்பட்ட அன்னூர் பகுதியில் பாஜக வேட்பாளர் எல்.முருகன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். 10 ஆண்டு கால மோடி அரசின் சாதனைகளை எடுத்து கூறி தாமரை சின்னத்தில் தனக்கு ஆதரவு அளிக்குமாறு கோரிக்கை வைத்தார். அன்னூர் சுற்றுவட்டார பகுதியில் எல்.முருகன் தொடங்கிய தேர்தல் பரப்புரை கரியாக்க கவுண்டனூர் என்னும் கிராமம் வரை சென்றது. கரியாக்க கவுண்டனூர் கிராமத்திற்கு சென்ற எல்.முருகன் அங்கேயும் ஆளும் திமுக அரசை விமர்சித்து பாஜக அரசின் சாதனைகளை எடுத்து கூறி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அந்த கிராமத்தைச் சேர்ந்த பழனிசாமி என்பவர் எல்.முருகனிடம் சென்று தன்னுடைய டீ கடைக்கு வருமாறு அழைத்துள்ளார். பழனிசாமி சொந்தமாக டீ கடையை நடத்தி வருகிறார். அவர் திமுகவின் தீவிர ஆதரவாளர். தான் நடத்தி வரும் கடையிலேயே திமுக தலைவர்கள் புகைப்படங்களை வைத்திருப்பார். அந்த அளவிற்கு பழனிசாமி கழகத்தின் மீது ஈடுபாடு கொண்டவர். இந்த நிலையில் திமுகவின் தொண்டர் பழனிசாமியின் அழைப்பை ஏற்று பாஜக வேட்பாளர் எல்.முருகன் பரப்புரை நேரத்தில் அவர் நடத்தி வரும் கடைக்கு சென்றுள்ளார். பாஜக ஆதரவாளர்கள் உடன் சென்ற நிலையில் டீ கடைக்கு உள்ளே நுழைந்ததுமே மறைந்த திமுக தலைவர் கலைஞர் போட்டோ பெரிதாக சுவற்றில் மாற்றப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் தமிழக முதல்வர் ஸ்டாலினின் போட்டோ பொறித்த காலண்டரும் மாட்டப்பட்டிருந்தது. உள்ளே சென்ற பாஜக வேட்பாளர் எல்.முருகன் டீ கடையில் இருந்த பெஞ்சில் அமர்ந்து டீக்கு காத்திருந்தார். இதனிடையே பாஜக வேட்பாளருக்கு அழைப்பு விடுத்த திமுக தொண்டர் தான் நடத்தி வந்த டீ கடையில் டீ தயார் செய்தார். அதுவரை டீ கடை பெஞ்சில் உட்கார்ந்திருந்த எல்.முருகன் வடையை வாங்கி ஒரு புறம் ருசித்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்.
இதையடுத்து திமுக தொண்டர் பழனிசாமி தந்த டீயை வாங்கி குடித்த எல்.முருகன், அண்ணா டீ அருமையா இருக்கு, வடை அருமையா இருக்கு என கூற திமுக தொண்டர் பழனிசாமி புன்னகையுடன், நீங்க சாப்பிடவே இல்லையே என கிண்டல் அடித்தார். அதற்கு பதிலளித்த எல்.முருகன், இங்க பாருங்க அண்ணா என தான் டீயும் வடையும் சாப்பிட்டதை திமுக தொண்டரிடம் காண்பித்தார். பின்னர் டீ போட்டு கொடுத்த திமுக தொண்டர் பழனிசாமியும் பாஜக வேட்பாளர் எல்.முருகனும் புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டனர். சிறிது நேரம் அவருடன் அமர்ந்து பேசிய எல்.முருகன் பிறகு டீ மற்றும் வடைக்கு உரிய பணத்தை கொடுத்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். கிளம்பும் தருவாயிலும் எல்.முருகன் டீ கடை முன்பு கூடியிருந்த பொதுமக்களிடம் தாமரை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என சொல்லிவிட்டு அடுத்த இடத்திற்கு பிரச்சாரம் செய்ய புறப்பட்டு சென்றார். இதையடுத்து சமூக வலைதளங்களில் திமுக தொண்டருடன் தேநீர் அருந்திய புகைப்படங்களை பாஜக வேட்பாளர் எல்.முருகன் பகிர்ந்துள்ளார். அதில் நீலகிரி பாராளுமன்ற தொகுதிக்கான தேர்தல் பரப்புரையின் போது கரியகவுண்டனூர் ஊர் மக்கள் அன்போடு நிறுத்தி தேநீர் அருந்த வேண்டும் என்றார்கள். அவர்களின் அன்பிற்காக அவர்களோடு சேர்ந்து தேநீர் அருந்தினோம் என பதிவிட்டுள்ளார். ஆனால் அவர் திமுக தொண்டர் என்பதை பாஜக வேட்பாளர் எல்.முருகன் குறிப்பிடவில்லை.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.